எல்லாரும் என்ன நினைச்சாங்க, அந்த அன்புமணியை தான் ஒழிச்சிடும் அந்த கட்சியை, ராமதாஸ் இருக்க வரலையும் ஏதோ பார்த்துட்டு இருப்பாங்க. அன்பு ராமதாஸே ஒழிக்கிற மாதிரி அவ்வளோதான், கட்சியை ஒழிச்சிட்ட மாதிரி. ரஜினிகாந்தை ஏய் கருப்பு பண்ணி சாக்கடை பண்ணி ஓய் கண்ணா பண்ணா திட்டல, அச்சில் ஏற்ற முடியாத வார்த்தைகள், துண்டு பீடி, அது நீ அந்த அந்த பசங்க தானே, அவங்க கூட இருக்கிற பசங்களாம் சொல்லி எவ்வளோ பேசி ஒரே அமக்கலம் பண்ணி சண்டை இழுத்த. இப்போதான் கேட்குறாங்க, நடிகர்களுக்கு வந்து பார்க்காதீங்க, டாக்டர் இவன்லாம் டாக்டரா, நீ என்னடா டாக்டரு,
இப்ப 2026க்குள்ள பாமக வந்து BJP அடகு வச்சிருவாங்க சரத்குமார் மாதிரி.
பத்திரிகையாளர் போய் சேர்ந்துருவாங்க, அவ்வளோதான். எந்த ஊருக்குமே ராமதாஸ் வன்னிய கிராமத்துக்கு தனிப்பட்ட முறையில பத்திரிகையாளரோட போயிட்டு வர்றது தில்லு இருக்குதான் முதல்ல சொல்லு. இவர் ஒரு நச்சு, இவர் என்ன இந்த விஷம், இந்த விஷ விந்தை நாம வந்து தமிழக மக்கள் தான் வந்து தூக்கி எறியணும், தொடச்சி எறியணும். ஐயா மட்டும் போராட்டம் அறிவிக்கிட்ட நாங்கள் வந்து எல்லாம் வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்கிறவங்க சும்மா கிளப்பி விடுவாங்க அந்த கிழவனை, டேய் நீ போ, நீ பண்ணு, நாங்கெல்லாம் வரணும், ஒருத்தரும் வரமாட்டாங்க.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
King TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் vanniyar கூட்டமைப்பின் தலைவர் திரு cn Ramamoorthy அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
இப்ப ராமதாஸ் அவர்கள் பலமுறை சொல்லியிருக்காரு, என்னுடைய வாரிசுகள் அரசியல் பக்கம் வர மாட்டாங்க அப்படின்னு சொன்னாரு. ஆனா இன்னைக்கு வந்து அடுத்தடுத்த ஜென்ரேஷன்லாம் வந்துட்டே இருக்காங்கல்ல சார்.
ஏங்க 56 பேர், 56 66 பேர் இருக்காங்க அவங்க குடும்பத்தில். அவ்வளோ பேரும் அரசியலில் தான் இருக்காங்க. யாரும் அரசியல் இல்லை, எல்லாரும் மறைமுகமாக அரசியல் இருக்காங்க. இப்போ தன்ராஜ் அவங்க குடும்பம், தன்ராஜ் யார் அவங்க அக்கா பொண்ணை கொடுத்தது, பரசுராமன் யார் அரசியல், யார் அவங்க பையங்கள்லாம் எங்கே இருக்கிறாங்க, 3 பேர் அந்த பையங்க, அவங்கெல்லாம் அரசியலில் தான் இருக்காங்க. அப்புறம் வந்து இந்த இவங்க இருக்கிறாங்க, யார் நம்ம இந்த காந்திமதி அவங்க ஹஸ்பண்ட் தானே பரசுராமன், அவங்கெல்லாம் எங்கே இருக்கிறாங்க, யார் யாருக்கு பொண்ணு கொடுத்துருக்காங்க உங்களுக்கு தெரியுமா?
ஆமா ஆமா,
முதல் பொண்ணு, அதாவதுங்க இங்கே வந்து இந்த சந்தன கடத்தெல்லாம், சந்தன கட்டை மரம்லாம் கடத்துவான பெரிய கடத்தல் மன்னன் நார்த் மெட்ராஸில், அவனுக்கு ஒரு பொண்ணை கொடுத்துருக்காங்க. இன்னொரு பொண்ணு இந்த அன்புமணியனுடைய பொண்ணை இன்னொரு இவங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க, அவங்க இந்த காந்திமதியனுடைய அந்த பையனுக்கு. மூணாவது ஒரு பையன் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கணும். இதெல்லாம் இங்கே என்னன்னு கேட்டிங்கன்னா அவங்க யாரை கல்யாணம் பண்ணிருக்காங்க, இன்னொரு தங்கச்சி பையன் வந்து இவருங்க, இவங்க இந்த அது இந்திரா, அது பேருங்க, அந்த ஒரு அமைச்சர் இருந்தாங்களே கோகில் இந்திரா, அவங்க பொண்ணை தானே கல்யாணம் பண்ணியிருக்காங்க.
கோகுலேந்திரா.
அவங்க எல்லாம் ஆல் ரவுண்டர் எல்லாத்தையும் வந்து வச்சிருக்கிறாங்க, கல்யாணம் பண்ணியிருக்காங்க, கோடிகளில் சொத்து வச்சுருக்காங்க, அசையும் சொத்து இருக்குது, அசையா சொத்து இருக்குது. அவங்க சொத்து இல்லாத மாவட்டம் கிடையாது தமிழ்நாட்டில், எல்லா இடத்துலையும் வச்சுருக்கிறாங்க. அப்புறம் அவங்க வந்து எப்படி வந்து என்ன வேலை பார்த்தாங்க, ராமதாஸ் எதை ப்ராக்டிஸ் பண்ணாரா? அவனு ஏற்கனவே சொல்லிட்டான், நீ வந்து பழைய சர்டிஃபிகேட்டில் படிச்சுன்னு முடிக்க விட்டாங்க. உசிலம்பட்டிக்கு அதான் உசிலம்பட்டி ரகசியம்னு சொல்லுவாங்க அதை. அவர் போன என்ன பண்ணார், வேலை செய்ய முடியாது, லைசன்ஸ் ரத்தாச்சு, நீ வெளியில் சொல்ல முடியாது.
ஒரு இவ்வளோத்துக்கு அப்புறமும் நீ இவ்வளோ கோடிகளில் பெரளுகிறாய், இந்த கோடி கோடியாக உங்ககிட்ட பணம் இருக்குது, கொட்டி கிடக்குதுன்னா அது என்ன காரணம்? இந்த மாதிரி வேலை. அவன் பையன் இவரை விட ஜெகஜாலா கில்லாடி, அவன் பெரிய பெரிய அளவில் உலக அளவில் கொள்ளை அடித்து அவன் வச்சிருக்கான். இந்த மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் என்ற போர்வையில் வந்து பண்ண ஒன்றுமே இல்லைங்க. இவன் சுகாதாரத்துறை அமைச்சர் வாங்கின இந்த ஸ்க்ரீன் கர்டன் கிளாத்லாம் வாங்குவாங்க. ஒரு மீட்டருக்கு வந்து மொத்தம் எத்தனை கோடிக்கு வாங்கியிருப்பாங்க? ஒரு மீட்டருக்கு 4 ரூபாய் அவங்களுக்கு கொடுக்கணும். நான் ஒரு சொல்கிறேன்.
அதுல கமிஷனு.
ஆமாம், அந்த காண்டம்லாம் இருக்குது இல்லையா, அதில் வந்து அவர் வந்து ஒரு காண்டம்னா அது வந்து ஃப்ரீயாக கொடுக்குறான், அதுக்கு எவ்வளோ எவ்வளோ பைசா கொடுக்கணும். இந்த மாதிரிலாம் வாங்கி தானே இங்கே பண்ணாங்க. அவன் முதல்ல பேன் பண்ணுறான்ல, எல்லா எல்லா டேப்லெட்டு இதெல்லாம் 380 பேன் பண்ணிட்டு லிஃப்ட் பண்ணும்போது அதுக்கான ஒரு வருமானம். நீ எது எடுத்தாலும் வருமானம் இல்லாமல் இவங்க எதுவும் பேசுறதில்லை. ஆனால் அதை பற்றி தன்மானம், நாங்கள் வந்து இதை ஒழிச்சோம் அதை ஒழிச்சோம், எதையும் ஒழிக்கலை. ஏற்கனவே நடைமுறையில் வந்தது அதுவாக செட்டில் ஆனதை தவிர வேற எதுவும் இல்லை.
இப்ப நாடாளுமன்ற தேர்தல் தோல்வி, அதுக்கப்புறம் விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் தோல்வி, இதுக்கப்புறம் அந்த ஆர்ப்பாட்டம் எதுக்காது சார்?
இல்லைங்க, நான் தான் ஆரம்பமே சொன்னேன், இவன் ஒரு தோற்றப்பொழிவை உருவாக்க வேண்டும். இப்போ ஏற்கனவே அவங்க வந்து ஒன்றும் இல்லாமல் போச்சு. 2016 இவர் தான் சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட் நின்னாங்க. எங்கேயாவது டெபாசிட் வாங்கினாங்களா? எங்கேயாவது ஜெயிச்சாங்களா? ஒன்றும் இல்லை. போட்டியிடலை எங்கள் பாண்டிச்சேரியில். அந்த மாதிரிலாம் போயிடுது. கழுதை தெரிஞ்சு கட்டரும்பாயிடுச்சு, கட்சி இல்லாமல் போயிடுது, தரமட்டமாயிடுது. இதை வந்து இப்போ வந்து இவரை வந்து எல்லாரும் என்ன நினைச்சாங்க, அந்த அன்புமணியை தான் ஒழிச்சிடும் அந்த கட்சியை, ராமதாஸ் இருக்க வரலையும் ஏதோ பார்த்துட்டு இருப்பான். இப்போ அன்பு ராமதாஸே ஒழிக்கிற மாதிரி அவ்வளோதான், கட்சி ஒழிச்சிட்ட மாதிரி முடிஞ்சு போச்சு கதை. கதை வந்து முடிஞ்சு போச்சு. ஏன்னா அவருடைய நடவடிக்கை இவ்வளவு நாள் தெரியல, இந்த சோசியல் மீடியா
ஆனா இப்ப வந்து வன்னிய சமுதாய மக்களுக்கு தெரிய வந்திருக்கு.
தெரிய வந்திருக்கு. இப்போ பாருங்களேன், போராட்டம் சொன்னால் யார் வருவாங்கன்னு எல்லாம் சொல்லுவான். இப்போ வந்து என்ன சொல்லுவான், ஐயா மட்டும் போராட்டம் அறிவிக்கிட்ட நாங்கள் வந்து எல்லாம் வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்கிறவங்க சும்மா கிளப்பி விடுவாங்க அந்த கிழவனை. டேய் நீ போ, நீ பண்ணு, நாங்கெல்லாம் வரணும். ஒருத்தரும் வரமாட்டான். எல்லாம் உஷார் பார்ட்டி ஆகிட்டான், தெரிஞ்சுக்கிட்டான். எத்தனையோ தடவை போய் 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 பார்த்து பார்த்து அவமானப்பட்டான். ஒன்றும் இல்லை. இந்த மாதிரி இந்த நாடக காதல், உடனே இவனை பூடி படி வாழப்பாடியில் இந்த மாதிரி 2 பேர் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அவன்னா வாயில் விரல் வச்சா கடிக்க தெரியாதா, கல்யாணம் பண்ணி போன இவனுக்கு வந்து ஒரு 100 பேர் போய் அவங்கள போட்டு அதை அடித்து கலாட்டா பண்ணி விட்டாங்க. பண்ண உடனே இந்த 100 பேர் மேலே வழக்கு. இந்த 100 பேர் இன்றைக்கு வரலாம் வழக்குக்கு போயிட்டு இருக்கானுங்க. ஆனால் கல்யாணம் பண்ணவங்க 2 பேரும் ஒன்றாயிட்டாங்க, ஒன்றா இருக்காங்க, குடும்பம் நடத்துறாங்க, குழந்தை இருக்குது. ஸோ அந்த மாதிரி தேவையில்லாமல் எப்படி ஒன்றாலும் இவன் பிரச்சனை பண்ணுறது. சரி, இந்த சமூகத்தில் வந்து விருப்பப்படுறவன் கல்யாணம் பண்ணிக்கிறான், சட்டம் இருக்குது இல்லையா?
ஆமா,
இப்போ வந்து அவங்க விருப்பத்தை நீ யாருக்கு எடுக்கிறதுக்கு? விருப்பப்பட்டா பண்ண போறான், இல்லைன்னா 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 ஆக போகுது.
அவ்வளவுதான்.
இவன் வந்து இது ஒரு பெரிய பிரச்சனையாக்கி தமிழ்நாட்டுக்கே பெரிய பிரச்சனையா இது தலைகுனிவை ஏற்படுத்துகிற மாதிரி பேச்சு செயல்பாடு. ஒன்றும் இல்லாதவள நேற்று வரை நல்லா பேசியிருந்தாலும் இன்னைக்கு மறுநாள் வந்து சண்டை போட்டுக்கிற அளவுக்கு ஒரு பார்வையே குரோதமா விரோதமா பார்க்குற மாதிரி இருக்குது. வன்முறை கக்குகிறார் இல்லையா? தமிழகத்துல வன்முறையை கக்குகின்ற வன்முறையாளரா ராமதாஸ் இருக்கிறார் இல்லையா? கூலிப்படை வைத்து கொண்டு தானே நடத்திட்டு இருக்காங்க இந்த கட்சி நடத்துறது. கூட்டணி கோதாவில தானே நீ இதுவரையிலும் வந்துட்டு இருக்க. தனியா நின்று எப்போ நிற்கும் போதெல்லாம் ஒண்ணுமே இல்லையே, தரமட்டமாக தானே போற. இப்போ ஓட்டு எல்லாம் போச்சு, உன்னுடைய கட்சியினுடைய அங்கீகாரம் காலி. இப்போ 2 புள்ளி கீழே வந்துட்ட உன்னுடைய சதவீத ஓட்டுகள் இல்லைங்களா? அப்போ இப்படி இருக்கின்ற பொழுது நீ எப்படி வந்து வருவாங்க சமுதாயத்துக்கு சொன்னா வந்துருவாங்க, கொடுக்க வேண்டியது என்ன? முதல்ல அடிப்படை அறிவு வேணாவா? இது எங்க இடஒதுக்கீடு 10.5% எங்க இருக்கிறது? நீ மகா யோகியவனாச்சே, நீ தெரிஞ்சுட்டு உண்மையை சொல்லணுமா இல்லையா?
இல்ல தெரியாமையா பேசுவாரு.
தெரியாம 86 வயசுனா அதெல்லாம் தெரிஞ்சுக்குமா?
86 வயசாகுது அவருக்கு.
தெரியுமா? ஏதாவது பத்திரிக்கை படிக்கிறாளா அவரு? பேப்பர் கீப்பர் படிக்கிறாளா? நியூஸ் கீஸ் ஒன்றுமே கிடையாது, எதுவுமே தெரியாது. நான் தான் சொல்கிறேனே, நீங்கள் எதாவது சொன்னீங்கன்னா ஆச்சரியமாக கேட்ப மாதிரி அது தெரியாது. அங்கே இருக்கிறவங்க சொல்கிறது தான். இந்த ப்ரெஸ் மீட்டுக்கு முன்னாடி எதாவது சொல்லலாம். அதனால தான் ஏடா கூடமா பேசி பேசி மாட்டுறது. ஏதாவது ஒரு நீ கேள்வி கேட்டீங்கன்னா இர்ரிலவெண்ட்டாக பதில் சொல்லுவோம் மாதிரி. இர்ரிலவெண்ட் மட்டும் இல்லை, ஒன்று எப்பயுமே மிரட்டல் தோணி தான். அவர் என்னன்னா அந்த 7 நாள் சாலை மறியலில் நடந்ததை வச்சு இன்னைக்கு வரலாம் உதார் விட்டுன்னு மாதிரி. இப்போதான் அந்த உதார் தான் இப்போ வந்து முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு விட்டுருக்காரு. அவர் ஆரம்ப காலத்துல எவ்வளோ பார்த்து வந்தார். நான்லாம் பொதுச் செயலாளர் இருக்கும்போது
இல்ல எதுக்கு சார் இப்ப இவ்வளவு காட்டமான பேச்சு எதுக்கு இப்ப ஸ்டாலின் மீது? உன்னை நான் வந்து பார்க்கணுமா, உங்க அப்படி சொத்தையா கேட்கறான் அப்படின்னா இவ்வளவு காட்டமான பேச்சு எதுக்கு?
அது ஒரு பின்புலம் BJP இல்லை, அவனுக்கு வந்து ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டும்.
பின்புலம் BJP இருக்குன்னா எப்படி?
ஒரு செயலை செய்து ஒருத்தர்கிட்ட வரணும். இப்போ நாங்கள் இருக்கிறோம், நாங்கள் அண்ணா திமுக ஆதரிச்சு நீங்கள் கொடுங்கன்னு அவங்கள கேட்டோம். யார் முதலமைச்சருக்கோ அவ்வளோதான் அணுகி தான் இங்கே வேலையை முடிக்க முடியும்.
கண்டிப்பா.
இப்போ அதுக்கு அடுத்த முதல் கலைஞர் இருந்தார், அவரை கேட்டோம். அதுக்கப்புறம் இந்த எடப்பாடி இருந்தார், அவரை கேட்டோம். அவர் தானே முதலமைச்சர் யார் வரா அவர் தான் முறையிட்டு கேட்க முடியும். நீ இங்கே வரும்போது இவர் வந்து ஸ்டாலின் கிட்ட முறையிட்டு நீங்கள் கேட்கணும். ஸ்டாலின் நல்லாவே தெரியும். நாங்கள் ஒரு புத்தகம், ராமதாஸுக்கு மறந்திருந்த மடல்ன்ற ஒரு புத்தகம் எழுதினேன். அந்த புத்தகம் வந்து இங்கே பீட்டர்ஸ் ரோடில் தான் பிரிண்ட் அடித்தோம். பிரிண்ட் அடிச்சு அத்தனை வண்டி என்ன பண்ணீங்க, ஒரு 10-15 வேனை கொண்டு வந்து அதில் ஏற்றி கட்டி எடுத்துகிட்டு போய் கொளுத்துனீங்க. அந்த புக்குங்கள்லாம் கொளுத்துனீங்க. அப்போ வந்து மேயர் யார்? மு.க. ஸ்டாலின். அவரு ஸ்பாட்டுக்கு வந்தார். இது சென்னையில் இருக்கிறப்ப கமிஷனர் ஆஃபீஸில் இருக்க எல்லா டெப்டி கமிஷனரும் ஸ்பாட்டில் இருந்தாங்க. அப்போவே தெரியும் எப்படியாப்பட்ட ஆளுன்னு சொல்லிட்டு. வாழப்பாடி நானும் வன்னியடிகளார் கலைஞர் அவர்கள் எங்களை மும்மூர்த்தி என்று தான் போகும்போது கூப்பிடுவார். அவர் கூப்பிட்டுலாம் கேட்பார். அப்போ அடிக்கும்போது நீ என்ன மாதிரி நடந்துன்னு தெரியுமா? அப்போ உன்னுடைய கொலவெறி தாக்குதல் உன் பேர்ல FIR இன்னும் இருக்கு, ட்ரிபிள் can police ஸ்டேஷன்ல நான் கொடுத்தது இருக்கு. நீ எப்படிலாம் பண்ண, இந்த மாதிரி தாங்க 29 வழக்கு ராமதாஸ் மேல இருக்குது.
ஓ
இதெல்லாம் வெளியே வரல, வரும்போது வரும். எப்பன்னா இவங்க எதாவது நடவடிக்கை எடுக்கும் போது தான் அதெல்லாம் பார்ப்பாங்க. நாம பண்ணாலும் இது செஞ்சாலும் இது எப்படி சைலண்டா இருக்குதோ, இந்த வழக்குக்கு ஒரு உயிர் இல்லாம, உயிர் இல்லை அப்படியே இருக்குது. அதே மாதிரி தான் அன்புமணி பேர்லயும் வழக்கு இருக்குது. என்ஃபோர்ஸ்மெண்ட், இந்த என்ஃபோர்ஸ்மெண்ட்டுக்கு எப்போ வரும் அந்த வழக்கு? அவன் தூசு தட்டி எடுத்தானா அடுத்த நாள் வந்தனா உன் வீட்டுக்கு ரைடு விடுவான். ரைடு விட்டானா உள்ள போகணும். நீ என்னெல்லாம் பண்ணியிருக்கன்றது இருக்குது. இப்போ பெரிய கத்தி தொங்கிக்கிட்டு இருக்கு.
BJP கூட எதுக்கு ஓடுறீங்க? பச்சையா என்ன, மகனை காப்பாற்ற வேண்டும் என்பது தானே தவிர வேற என்ன இருக்குது? அதை நீ மட்டும் சொல்லிட்டு போயிடுவே. இங்க வந்து நின்று எம்எல்ஏ முக்கியமா, நான் உயிரோட இருக்கிறது, மானத்தோட இருக்கிறது, ஜெயிலுக்கு போறது முக்கியமானு தானே கேட்குறான். நான் வந்து திகார் ஜெயிலில் போட்டால் நீ எங்கன்னா பக்கத்துல வீடு எடுத்து வச்சுட்டு ரூம் டெய்லியில் என்னை வந்து பார்த்துட்டு போவியா? கஷ்டப்படுறவன் யாரியா, நீ உன் வேலையை பாரு அப்படின்னு சொல்லிட்டு தானே. ஏங்க ஆமா, நீ வந்து இப்போ பிரச்சனையே அதுதான்.
அதனாலதான் சண்டை ரெண்டு பேருக்கும்.
நீ கட்சி நடத்த நடத்த நான் உயிரோட இருக்கணும், நான் வசதியா இருக்கணும், சாவர காலத்துல கூட நான் எதுக்கே வரேன், நான் ஒதுங்கி கூட போறேன், இல்லை நான் BJP கூட போய் சேர்ந்துடுறேன். இப்போ சரத்குமார் சேர்ந்த மாதிரி கூட சேர்ந்துருவாங்க, அது பிரச்சனை இல்லை. இப்போ இந்த
இல்ல சேர்ந்துருவாங்களா, இல்ல சரத்குமார் மாதிரி கட்சியே இணைச்சிருவாங்களா?
ராமதாஸுக்காக வெயிட் பண்ற மாதிரி இல்லைன்னா அவர் போய் நடக்கலாம், எப்போனா நடக்கலாம், இவர் விட்டுட்டு கூட அவர் போய் சேர்ந்துருவார்.
அப்ப மத்த பத்திரிகையாளர் சொல்றதெல்லாம் உண்மையா சார்? இப்ப 2026க்குள்ள பாமக வந்து BJP ல அடகு வச்சிருவாங்க சரத்குமார் மாதிரி,
பத்திரிகையாளர் போய் சேர்ந்துருவாங்க, அவ்வளவுதான். அவருக்கு கேட்டுட்டு நீங்க ஏதாவது ஒரு மந்திரி பதவியை ஏதாவது ஒன்று கொடுத்துட்டா, கௌரவ பதவி ஏதாவது கொடுத்துட்டா நான் வந்து வந்துடுறேன்னு சொல்லிட்டு சேர்ந்துக்க போறாரு. அப்போ அவர் மேல இருக்கிற வழக்குகள்லாம் வந்து அப்படி முடங்கிடும்.
விஸ்வானமாயிரும்.
அது முடங்கினால்தான் உனக்கு வந்து வாழ்வு. இல்லைன்னா டெய்லி டெய்லி பயந்து பயந்து தானேங்க வாழணும். என்னைக்கு எப்படா வருவாங்க, இவ்வளோ நாள் ஆயிடுச்சு கேஸு, இப்போ சின்ன எவ்வளோ உள்ள ஜெயிலுக்கு போயிட்டு அப்புறம் எப்படி வர முடியும்? இவர் இருக்கிற கேஸ் அவ்வளோ கேஸ் இருக்குது, ஒன்று ரெண்டா இருக்குது. எல்லா நிறுவனங்களும் மூடன கேஸ் இருக்குது, எல்லா இடத்துலையும் லஞ்சம் வாங்கின கேஸ் இருக்குது, கையுங்களவுமா பிடிபட்ட கேஸ் இருக்குது, நீ வந்து லைசன்ஸ் கொடுத்த கேஸ் இருக்குது, உரிமை ரத்து பண்ண கேஸ் இருக்குது. இது எல்லாம் கேஸாக தானே இருக்குது. எல்லாம் எங்கே சிபிஐ இதில் தானே பாட்டியாலா கோர்ட்டில் இருக்குது. உண்மையில பெரிய கத்தி தொங்கிக்கிட்டு இருக்கு, என்னைக்கு வேணாலும் அருந்து விடலாம். விழுந்ததுன்னா உன் நிலை குலைந்து போக வேண்டியதுதான். இப்போ எவ்வளோ சொத்து இருந்து எவ்வளோ இருந்து என்ன ஊர் தாலி அறுத்து, இப்போ என்ன ஊர் தாலி அறுக்குது, ஊடு கொளுத்துறது, இதிலெல்லாம் ஊமை ஜனங்கள் செஞ்ச வேலை. அதனால தான் சொல்கிறேன், ஏன் ஊமை ஜனங்கள் என்ன செய்வாங்க பாருங்க. அவன் இயற்கையாகவே மீட்டிங் பேசும்போது என்ன பேசுவான்னா, ராமதாஸே ஏய் நான் ஆளுங்களை கூட்டின்னு வரேன், நீ போலீஸ்காரெல்லாம் வாங்க, ரெண்டு பேரும் மோதி பார்ப்போம், யார் ஜெயிக்கிறாங்க பார்ப்போமா இப்படின்னு சொல்லிட்டு ஊசி பேத்தி விட்டு உதவாங்க விடுறது. இது வந்து ரெகுலர். அதுக்கப்புறம் வந்து நிறைய சத்தியம் பண்ணி சொல்ல ஒரு இல்லை, அந்த மாதிரி தான் நடக்கும், இந்த மாதிரி தான் சொல்லுவான் மாதிரி.
வரப்போற ஆர்ப்பாட்டமும் இப்படிதான் இருக்குங்கிறீங்களா?
அதுக்கு எவன் வருவான்? நியாயம் தெரிஞ்ச பிறகு வரமாட்டான்ல. இன்றைக்கு இளைஞர்கள் விஷயம் தெரிஞ்சவர்களாக இருக்கிறார்கள், விரல் நுனியில விவரங்கள் இருக்கிறது, தட்டி பார்த்து எல்லாம் தெரிஞ்சுக்கிறான். அதே இவன் இவ்வளோ பெரிய அப்பா டக்கர் இவன் டுபாக்கூர் பையன், இவனை நம்பவானா, இவன் முதல்ல வந்து நம்ம சமுதாயத்தை பிடிச்ச ஒரு சனியை, இவரை வந்து நம்ம சேர்க்கக்கூடாது, பேசக்கூடாதுன்னு எல்லாம் ஒதுங்கி துண்டக்காரன் துணியக்காரன் ஓடுறாங்க எல்லாம். ராமதாசனால எல்லாம் ஓடுறாங்கல்ல. நான் இன்றைக்கும் சொல்றேன், என்றைக்கும் சொல்றேன், ராமதாஸை பத்தி சொல்றேன். ராமதாஸ், நீ வந்து ஏதாவது ஒரு ஊருக்கு, vanniyar ஊருக்கு போ, நிருபர்களை மட்டும் கூட்டுக்கணும், அந்த ஊருக்கு நீ போயிட்டு நீ பேசிட்டு திரும்பி வந்த உடனே விட்டுறான் நான் பார்ப்போம். இந்த ரவுடி பசங்களை கூட்டுன்னு போயிட்டு இவன் இது பண்ணிட்டு அவனை கிட்ட சேர்க்காம அவர் தான் சொல்றாரு, ஐயா தான் கொய்யா கொடுக்குறான்னு கேட்டுட்டு நீ வரீங்களே தவிர எந்த ஊருக்குமே ராமதாஸ் வன்னிய கிராமத்துக்கு தனிப்பட்ட முறையில பத்திரிகையாளரோட போயிட்டு வர்றது தில்லு இருக்குதான் முதல்ல சொல்லுங்க.
கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு இவ எல்லாரும் பணம் கொடுத்துருக்காங்க, எல்லாரும் உதவி பண்ணியிருக்காங்க, எல்லாரும் இவன் நல்லா இருந்தா இந்த சமுதாயம் நல்லா இருக்கணும் தூக்கி கொண்டாடினாங்க. ஒன்றும் செய்யலையே. நீ செய்ய வேணா, இருக்கிற இடைஞ்சல விலை கொடுத்து வாங்குற மாதிரி, கூலி கொடுத்து சூன்யம் வச்சுக்கிற மாதிரி இந்த சமுதாய மக்கள் இவனை பிடிச்சின்னு எல்லாரும் வந்து பாதிக்கப்பட்டு போய் செய்வதறியாது. இப்போ இயற்கையா இருக்கிறவங்க இவங்கெல்லாம் எங்க போய் சொல்ல முடியும்? அந்த 25 குடும்பங்கள் எனக்கு எதுவுமே செய்யலை, பட்ட வர்த்தனமா தெரியுது, அவன் எங்க போய் முறையிட முடியும்? மீறி போய் எல்லாரும் ஒரு தடவை கேட்கும்போது கடைசியா என்ன சொன்னாங்க, இந்த மாதிரி திட்டின உடனே தானே போயிட்டாங்க. ஸோ இப்போ ராமதாஸே இதை பேசுறான்னா நீ வந்து மிரட்டுற இல்லை. ராமதாஸ் வந்து நீ அண்ட சராசரம் அப்படியே ஆடி போயிடும், அண்டம் கிடுக்கிடுக்க நான் வருவேன். இந்த தொப்பை கூத்தாடிங்கெல்லாம் வர்றதுக்கு முன்னாடி தெருக்கூத்துல அதெல்லாம் உண்டு. இப்போ வந்து ஒரு ஸ்கிரீன் பிடிச்சிப்பாங்க
இப்ப ராமதாஸ் அவர்களை தெரு கூத்தாடிக்கிறீங்க.
தெருக்கூத்து, அவங்க அப்பன் தெருக்கூத்தாடி இவங்க தெருக்கூத்த நல்லா கூத்தாடுவாங்க. அதுல வந்து என்ன பண்ணுவான் வந்து உடனே அந்த ஸ்கிரீன் பண்ணும்போது அவங்க வந்து என்ன அந்த கோமாளி வர்ற வசனம் இது ராமதாஸ்க்கு தெரியும். நானும் ராமதாஸ் வந்து என்னென்ன இந்த இது இருக்குதுல்ல மேல்மருவத்தூர் பக்கத்துல 1981 அப்பெல்லாம் வந்து ஏங்க இங்க வந்து இந்த தெருக்கூத்து நடத்துறாங்க, நம்ம கொஞ்சம் போய் பார்த்துட்டு போனோம். ஏன்னா அவருக்கு யாரோ வந்து இது பத்திரிக்கை வச்சாங்க, இது பண்ண உடனே பார்க்கணும்னு சொன்னா நாங்கள் போகிறோம். போன உடனே போய் உக்காந்துன்னா இந்த தெருக்கூத்துலாம் நடக்குது, இதுதான் நடந்தது. அந்த தெருக்கூத்து முடிச்சிட்டு வரும்போது என்ன சொல்றாரு, ஏன் அந்த காலத்திலே நான் சின்ன வயசுல பார்த்த மாதிரியே தான் இன்னும் பேசினுக்கிறானுங்க, ஒரே ஒரு வார்த்தை கூட மாறவே இல்லை. அதுல வர்ற வசனம் அது. இப்போ கொஞ்ச நாளுக்கு முன்னாடி என்ன சொன்னார், எல்லா சினிமாவிலும் விமர்சனம் பண்றேன், ஏன்னா ஓய்வு கிடைக்குதுன்னா சினிமா பார்த்துட்டு அது விமர்சனம் பண்றேன். இப்போ வந்து இவங்களை வந்து நடிகரை பார்க்காதீர்கள், டாக்டரை பாருங்க அப்படின்லாம் அவங்க சொன்னாங்க. இந்த நடிகரை பார்த்த இவரெல்லாம் என்ன பேசுனீங்க? அந்த நம்ம இவர் இருக்கார் ரஜினிகாந்த், ஏய் கருப்பு பண்ணி சாக்கடை பண்ணி ஓய் கண்ணா பொண்ணான்னு திட்டல, இப்போ அச்சில் ஏற்ற முடியாத வார்த்தைகள், துண்டு பீடி, அது நீ அந்த அந்த பசங்க தானே, அவன் கூட இருக்கிற பசங்களாம் சொல்லி எவ்வளோ பேசி ஒரே அமக்கலம் பண்ணி சண்டை இழுத்த. அதுக்கப்புறம் இவன் என்ன ஆச்சு, ரெண்டு பேரும் என்ன, இவன் வந்து இவன் பொண்ணுங்க பேத்தி கல்யாணத்துக்கு அவங்க பத்திரிக்கை கொடுக்குறான், அவனை மானம் கெட்டு போய் வந்துட்டு போகிறான். இந்த மாதிரி இப்போ தான் கேட்குறாங்க, நடிகர்களுக்கு வந்து பார்க்காதீங்க, டாக்டர் இவன்லாம் டாக்டரா, நீ என்னடா டாக்டரு, நீ முடித்த உடனே எங்கே வேலை நல்லாம் அப்படின்ற ஒரு இடத்துல வேலை செய்கிற, திண்டிவனத்துலேருந்து போகிற நல்லாம், அந்த ஊர் பேர் நல்லாம். எங்கே வேலை செய்கிற? இந்த அன்புமணி இந்த மத்திய மந்திரி ஆகிறதுக்கு முன்னாடி 800 ரூபாய்க்கு வேலை பார்க்குற. நீ 800 ரூபாய் சம்பளம், அது இது இல்லை. முதல்ல வேலையில் பண்ணும்போது எந்த இது கல் குவாரியில் அடிபட்டு வராங்கல்ல, கல் குவாரி இருக்கு இல்லைங்களா, க்ரஷரில் அந்த அந்த வேலை பார்க்குற அந்த கம்பெனியில் ஒரு 800 ரூபாய்க்கு வேலை செய்கிறான்.
ஆமா ஆமா, ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ற மாதிரி.
டெய்லி போயிட்டு சாயங்காலம் வீட்டுக்கு வரோம். இப்படியாப்பட்ட ஆள் ஒன்று ஏழ்மையில் இருக்கிற ராமதாஸ் என்ன பண்ணுறாங்க, எங்கள் அம்மா வந்து எங்களுக்கு வந்து நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன், இது வந்து அப்போல்லாம் பொத்தான் கிடையாது, பொத்தான்ன்றது இந்த பட்டன்லாம் இல்லை, அது வந்து துணியிலேயே இருக்குமா, அந்த துணியில் இருக்கிற பொத்தான் வந்து துணியில் போடுவாங்க.
ஆமா ஆமா,
அதெல்லாம் அருந்து போயிட்டா நான் வந்து பனை ஓலையில் இருக்கு இல்லைங்களா, பனை நார் வீட்டில் அந்த நாரை கிழிச்சி முடி போட்டுக்கிட்டு நான் ஸ்கூலுக்கு போவேன். சாயங்காலம் வந்தால் எங்கள் அம்மா வந்து மாடு போயிட்டு சாணி பொறிக்கணும்னு சொல்லுவாங்க. நான் போய் சாணி பொறிக்கணும் வந்து நான் வந்து அதை கொடுத்தா மறுநாள் காலையில் கொடுக்குற கூழுக்கு கொஞ்சோண்டு கட்சிக்காக கொடுப்பாங்க, அதை வந்து கீரை கொடுப்பாங்க. அவரே சொன்ன இதில் எந்த மாற்றமும் இல்லை. இப்படிலாம் நான் கஷ்டப்பட்டு வளர்ந்தேன், ஒரு பெரிய பெரிய பேரேடே வைக்கலாம், நான் பட்டு வளர்ந்ததை, நான் இந்த சமுதாயத்துக்கு காக்க வந்தேன்னு சத்தியம் பண்ணவனு தானே எல்லாம் நம்புறேன். இது நீ ஊருக்கு ஊருக்கு சொன்னது தானே, அது நீ எழுதுன புத்தகத்தில் இருக்குது தானே. இன்னைக்கு கூட என்ன சொல்கிறான் அன்புமணி, நீங்கள் பார்த்துருப்பீங்க வாட்ஸ்அப்பில், எங்கள் அவர்கள் அப்படியே தேம்பி தேம்பி அழுதுக்குன்னே பேட்டி. அவர் வந்து எங்கள் தாத்தாவுக்கு 2.5 ஏக்கர் நிலம் இருந்தது, அதில் போய் கழனியெல்லாம் வேலை செய்வார், அப்புறம் வருவார். அப்புறம் ரொம்ப கஷ்டப்பட்டு எங்கள் அப்பா படித்தார், மூட்டை தூக்குனாரு. சுப்பிரமணியன் இவருடைய தம்பி, அவர் மூட்டை தூக்குற வேலை பார்த்தாரு. ஜெயராமன்லாம் இந்த வந்தாங்க ஹார்பரில். எங்கள் அப்பாவும் மூட்டை தூக்குனாரு, மூட்டை தூக்கிலாம் கஷ்டப்பட்டு படித்தார் அப்படின்னு சொல்கிற மாதிரி நீங்கள் பாருங்கள் இன்னைக்கு வந்தது. ஸோ இந்த மாதிரி வறுமையில் கொடுமையில் இவ்வளோ கஷ்டப்பட்ட ஆளு நீ என்ன பண்ணணும்?
கண்டிப்பா கண்டிப்பா சார்.
நீ எப்படா இந்த மட்டும் இவ்வளோ பெரிய பணக்காரனானே, 1.25 ஏக்கரு, அதுவும் லீஸுக்கு எடுத்துட்டு இவ்வளோ வந்திருக்கிற, அந்த ரகசியத்தை சொல்லுங்க. விவசாயிகளை நாங்களாம் கோட்டீஸ்வரன் ஆகணும், லட்சாதிபதியாவது நிம்மதியாவது வாழணும். ஸோ இந்த மாதிரி அவங்க பேசுவாங்க, சொல்லுவாங்க, மக்களை அட்ராக்ட் பண்ணுறதுக்காக. கூட்டணியே கூடிய கிடையாதுன்னாங்க திராவிட இயக்கங்களோடு, இந்த இதுவும் கிடையாது, அதுலேயும் கிடையாது, அதிமுக கூட்டணி கிடையாது, நாங்கள் தனித்து தான் போடுவோம்.
BJP கூட்டணி கிடையாது சொன்னாரு.
அது இல்லாமல் என்னன்னா ஊருக்கு ஊருக்கு போய் மன்னிப்பு கேட்டாங்களா 2016ல? பகிரங்கமாக உங்களை நாங்கள் மன்னிப்பு கேட்கிறோம், இந்த தவற்றை இனி ஒரு முறை நாங்கள் செய்ய மாட்டோம் அப்படின்லாம் கேட்டவங்க தான். ஸோ என்னன்னா அவங்களுக்கு வந்து இப்போ வந்து பொசிஷன் தெரிஞ்சு போச்சு, நிலை குலைந்து போச்சு, கட்சியை வந்து சூட்டிட்டு போக வேண்டியது தான். பையன் பண்ண தப்புக்கு என்னென்ன அப்ப எடுத்த கிணறுன்றதுக்காக அன்புமணி உப்பு தண்ணி குடிப்பானா? ஏய், நீ வந்து பண்ணி வச்சது நான் எப்படியா, நான் உயிரோடு இருந்தால் தானே என்னால் பார்த்துக்க முடியும், நான் வந்து வம்பு வழக்கில் இல்லாமல் இருந்தால் தானே நான் நல்லா இருக்க முடியும், என்னுடைய வாரிசுகள் நல்லா இருக்க முடியும். அதுக்கு தான் அவர் பார்க்குறாரு BJPயோட. இது BJPயோட இவர் வச்ச கமெண்ட் எல்லாம் எப்படியாப்பட்ட கமெண்ட் உங்களுக்கு தெரியும். BJP வந்து என்ன சொல்றாரு, 0 கீழே ஏதாவது மார்க் இருந்தால் சொல்லுங்க போடுறேன், நிருபர் கேட்குறேன். அதுக்கு அடுத்தது எந்த கட்சிக்கு வேணாலும் போங்க, ஆனால் BJPக்கு மட்டும் போகாதீங்க, அது ஒன் வே டிராபிக் மாதிரி போனவன் எவனும் வரமாட்டான், 23 MLA போனால் 3 MP போனால் ஒருத்தரும் திரும்பி வரல, அதெல்லாம் சொல்றாரு. அதை விட இன்னொரு இது, கூட்டணி வந்த உடனே என்ன சொல்றாரு, தேசிய நலன் கருதி கூட்டணி. தேசிய நலன் கருதி கூட்டணியா, மகன் நலன் கருதிய கூட்டணியா? மகன் நலன் கருதிய கூட்டணி.
கண்டிப்பா சார்.
ஸோ இந்த மாதிரி வந்து அவர் பேசுவார், அவரோட வாயிலிருந்து அவர் சொல்றதெல்லாம் ஒரு பொருட்டாவே எடுத்துக்க மாட்டான். அதனால தான் ஒரு முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கூட அதை ஒரு பெருசாக எடுத்துக்கலன்னு நினைக்கிறேன்.
இது வரைக்கும் எடுத்துக்கல.
ஆனால் அவர் வந்து வாழ்த்து சொல்றாரு அவருக்கு, கரெக்டுங்களா? வாழ்த்து சொல்றவருக்கு இப்படி வந்து ஒரு பேச்சு. யாரா இருந்தாலும் ஒரு முதல்வரை இவ்வளவு வன்மையாகவும் குரோதத்தோடும் என்ன மாதிரி கக்கிற விஷத்தை கக்கிற ஒரு ஆள் வந்து மற்றவர்கள் மேல எப்படி பேசுவார்கள்? இந்த கட்சி நிர்வாகி மற்றவங்களாம் என்ன கதையில ஆகணும்? இந்த காடு வெட்டி குருலாம் இந்த மாதிரி பேசுறான்னு சொல்லித்தான் அவங்க எங்க பேசுனா, இவர் பேச வேண்டியதை இப்போ அவன் மகனை விட்டு பேச சொல்லியிருக்கலாம்ல. முன்னாடி இழிச்சவன் காடு வெட்டி குருன்னா அவனை விட்டு இப்படி பேசுறான்னு அவன் கொஞ்சம் நல்லவனும் கூட.
லெட்டர்லாம் எழுதும்போது ராமதாஸை திட்டி திட்டி எழுதுவான், சரியா கிடையாது அப்படின்னு. அப்பவே அதெல்லாம் இருக்கு. அப்படியாப்பட்டவனையே பேச வச்சு ஒன்றும் இல்லாமல் பண்ணி வன்னிய விரோதி வந்து மற்ற சமூகங்களுக்கு விரோதி மாதிரி சித்தரித்து மருத்துவ கொலை பண்ணன்னு அவங்க குடும்பமே அல்லல் படுது. ஸோ நீ உன் பையனை வச்சு பேச சொல்ல வேண்டியதானே, அன்புமணி நீ இதை மாதிரி பேசுன்னு. இப்போ இவருக்கு மட்டும் அன்புமணிக்கு மட்டும் இல்லை இல்லை பேச ஆள் இல்லை.
இப்ப யாரு பேச ஆள் இல்லைன்னா அவர் பேசுறாரு, அவ்வளவுதான்.
அன்புமணிகள்லாம் எதுவுமே பண்ணக்கூடாது. அவருக்கு வந்து நோவாம நோம்புக்கு பண்ணணும், அவன் மேலே எந்த இதுவும் பண்ணக்கூடாது. ஆனால் வந்து புள்ள பாசம் வந்து இவரே பேசுறார். இவர் பேசணும்னா உண்மைத்தன்மை வெளிப்பட்டு போய் இவர் ஒரு நச்சு, இது ஒரு என்ன இந்த விஷம், இந்த விஷ விந்தை நாம் வந்து தமிழக மக்கள் தான் வந்து தூக்கி எறியணும், தொடச்சி எறியணும். இப்போ கூட இந்த இடஒதுக்கீட்டுக்காக இன்றைக்கு நேற்று வந்து ஒரு ட்வீட் எல்லாம் போட்டிருக்காரு, இந்த மாதிரி வந்து BJPயில் கேட்கணும், அது போகணும்னு முதல்வர் அவர்கள்.
கண்டிப்பா கண்டிப்பா.
இப்போ வந்து BJP கிஜேபிலாம் கேட்க வேண்டியதில்லை. இடஒதுக்கீட்டுக்கான எல்லா ஆவணங்களும் தயார் நிலையில இருக்கிறது. எங்க பிற்படுத்தப்பட்ட நாள் ஆணையத்திடம் இருக்கிறது. இவர்கள் என்றைக்காவது மனசு முன் வந்து உவந்து நீங்க கொடுங்கன்னு கேட்டா உடனே
இல்ல ஒருவேளை இப்ப குடுத்துருவாருன்னு தான் பயந்துதான் அவர் திட்டுற மாதிரி திட்டுறாரா?
ஆமா திட்டிட்டு சண்டை போட்டேன். ஏன்னா அது அப்படியே கொடுத்தா கூட நான் போட்ட ஒரே ஒரு போடுல வந்து உங்களுக்கு எல்லாம் ரிசர்வேஷன் வந்துச்சுன்னு சொல்லுவான் மாதிரி. ஏன்னா எப்பயுமே ஏதாவது ஒண்ணுன்னா தெரிஞ்சுதுன்னு வச்சுக்க, இப்போ வந்து இது வந்து ஆசிரியர்களுக்கு இதெல்லாம் செய்ய போறாங்கன்னு வந்து அரசியல் புருஷா தெரியும், IAS officer file move பண்ணா உடனே கொடுக்கலாம், நடக்குதே வேறன்னா அவங்க கொடுத்துருவாங்க. அவங்க அது கேட்டாலும் கேட்காட்டாலும் அது நடைமுறைக்கு வரப்போகுது. அந்த மாதிரி வரும்பொழுது இந்த மாதிரி விஷயங்களை தெரிஞ்சு வச்சுட்டு ஏதாவது சொல்லுவாரே தவிர அவர் வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை முன்னெடுத்து நீங்க எது எடுத்துங்க, எந்த எட்டு வழி சாலை போராட்டம், அந்த மது ஒழிப்பு, அந்த கடைகளை மூடுகின்ற போராட்டம், இதெல்லாம் இவங்கள ஆரம்பிச்சாங்க. யார் யாரோ ஆரம்பிச்சாங்க. May 17 அந்த இவங்கெல்லாம் வச்சிருக்கிறாங்கல்ல. அதுக்கப்புறம் அந்த இந்த இவங்கெல்லாம் சுந்தர்ராஜன் அவங்கெல்லாம் பூ உலகின் நண்பர்கள் இவங்கெல்லாம் பண்ணதை இவர் இம்ப்ளீட் ஆகி அதில் வந்து பேசினது.
பூ உலகில் நண்பர்கள்.
இந்த பாலு வந்து அமைப்புக்கிறதுனால இவங்க சொன்னால் எடுபடும்ல. ஒரு 11 வருஷம் இருந்துட்டாங்க, 7 மந்திரிங்க இருந்தாங்க. அதனால வந்து மீடியாக்களில் அவங்க வந்து சொல்லிட்டு வெளியில விதை காமிச்சிட்டு இருக்காங்க. இதெல்லாம் எவ்வளவு நாளைக்கு எடுபடும்?
கண்டிப்பா சார், கண்டிப்பா.
இப்போ வந்து ராமதாஸ் வந்து கடைசியா வந்து இப்போ இடஒதுக்கீட்டுக்கு வந்து நான் முதல்வருக்கு வைக்கிற வேண்டுகோள் என்னன்னா, நீங்க ராமதாஸை வைத்து வன்னிய சமுதாயத்தை எடை போடாதீர்கள். நீங்கள் உங்கள் தந்தை நிறைய செய்திருக்கிறார். அதுக்கப்புறம் நீங்க வந்து முதலமைச்சராகி செய்வதற்கு முயற்சி செய்கின்ற போது பல தடைகள் வருகிறது. அந்த தடைகளை எல்லாம் தாண்டி விட்டு சாதுரியமாக இந்த சமூக நீதிக்காக உள்ள கட்சி இருக்கிறது அல்லவா, அவங்களுக்கு சமூக நீதிக்கான இவர்களுக்கான ஒரு கட்சி சொன்ன சாமானியனுக்கான கட்சி, சகோதரத்தை போற்றுகின்ற உங்க கட்சியில வந்து அந்த இடஒதுக்கீடை பெற்றுத்தர வேண்டும். ஆனால் நீங்கள் சொன்ன என்ன சொன்னீங்க, 25 தியாகிகள் இறந்து போனார்கள், நாங்கள் போய் கேட்டோம், எங்க அவங்களுக்கு ஒரு மணிமண்டபம் கட்ட வேண்டும் என்று கேட்டோம். அவர்களுக்கு வந்து உதவியெல்லாம் பண்ணுங்கன்ன உடனே அதை ஏற்றுக்கொண்டு 110வது விதியின் கீழ் 5 கோடியிலே மணிமண்டபம் கட்டி விட்டார்கள். அடுத்த மாதம் வந்து திறக்க இருக்கிறார்கள். அதே மாதிரி வந்து அந்த இறந்துபட்ட அந்த தியாகிகள் குடும்பத்திலே வாரிசுக்கு ஒருவருக்கு வேலை தருகிறேன் என்று சொன்னீர்கள். 110 விதி தான், அதுவும் நீங்க கொடுக்க போறீங்க. இதையெல்லாம் செய்கின்ற நீங்கள், செய்ய இருக்கின்ற நீங்கள் அடுத்த மாதத்துல இதெல்லாம் முடிஞ்சிடும். அவங்க கல்வி தகுதிக்கு ஏற்ற மாதிரி வேலைன்னா அது எப்படி இல்லை, 8வது படிச்சிருக்கான், இல்லை டிகிரி படிச்சிருந்தா, நிறைய படிச்சிருந்தா அதுக்கு ஏற்ற மாதிரி தகுதியான வேட்களை தருகின்றேன் என்று நீங்களாக முன் வந்து அதை செய்திருக்க நாங்கள் வேண்டுகோளாக வைத்திருக்கிறோம். 110 விதி அதெல்லாம் உங்களுக்கு வந்து நீங்கள் செய்ய வேண்டிய வேலை இது. பெரியார் இவருடைய சமுதாயத்தினுடைய பெருந்தலைவராக இருந்த ராமசாமி படையாச்சியாருக்கு நீங்க மேயராக இருந்த பொழுதுதான், அவர் முதலமைச்சராக இருந்த பொழுது என்னை அழைத்து சொல்லி நீங்கள்லாம் அந்த இடம் தேர்வு செய்து சிறப்பாக அதை கட்டி அங்க வந்து இன்னைக்கு இது அந்த காலத்து ஹால்டா கம்பெனி பக்கத்துல அந்த இது இருக்கு இல்லைங்களா, இப்ப பெரிய இவர் ராமசாமி படையாச்சியார் சாலை திறந்தது நீங்கள். உங்களுக்கெல்லாம் அந்த பெரிய
ஸோ அதே போன்று இப்ப வன்னியர் சமுதாயத்துக்கு 10.5% இடஒதுக்கீடு தரணுங்கிறீங்க.
தருணம் இருக்குதை உங்களுக்கு வந்து தவறான தகவலை தந்திருந்தாலும், மற்றவருமே ராமதாஸ் மேல இந்த மாதிரி வந்து வன்மத்தை கக்கினாலும், அவர் நஞ்சு அந்த விஷப்பாம்பை வந்து நீங்க ஓரம் ஒதுக்கி விட்டது, விஷ ஜந்துவை நீங்க விட்டு விலகி இந்த சமுதாயத்தினுடைய வயிற்றிலே பாலை வார்க்க வேண்டும். 10.5% நீங்கள் முன் வந்து கொடுக்க வேண்டும். உங்க கட்சி அதுக்கு தானே இருக்குது, சமூக நீதிக்கான கட்சி என்பதை மீண்டும் ஒரு முறை நீங்கள் உங்க தந்தைக்கு அப்புறம் சமூக நீதிக்காக குரல் கொடுக்கிற போராடுகின்ற ஒரு தளபதியாக நீங்கள் இருந்து தமிழகத்திற்கு வழி நடத்த வேண்டும் என்று இந்த வன்னிய சமுதாயத்தினுடைய வயிற்றிலே பாலை வார்க்க வேண்டுமாய் நான் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.
கண்டிப்பா சார், பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. மிக்க நன்றி சார்.
மிக்க நன்றி. வணக்கம்.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.